Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டியான நம்ம ஒரு ABCD juice பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். டேட்ஸில் உள்ள கொட்டையை ரிமூவ் பண்ணிடுங்க. மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் வந்து ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. ஆப்பிள், பீட்ரூட், கேரட், டேட்ஸ் நம்ம இப்படி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் அந்த சக்கையோடு குடித்தானா குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு பீட்ரூட் கேரட்டில் உள்ள சக்கை தான் நிறைய வந்திருக்கும். இப்போ ABCD juice வந்து நமக்கு பியூராக கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டம்ளரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான ஜூஸ் இது ABCD juice. இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸ் ABCD juice வந்து உங்களுக்கு ஸ்வீட்டாக தான் இருக்கும். இல்லை இனிப்பு சுவை வேணும்னா ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணி நீங்கள் கலக்கி குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ABCD juice recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.